சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது, அது சாத்தானிய சக்தி, சாத்தான் என்று. இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகையிலே மெசியாவாக அவர் வரும்போது அவர்களோடும் தூதர்களோடும் இரத்த வெறியோடு தேவனுடைய பரிசுத்தவான்களோடும் தாக்குதலுக்கு இந்த சாத்தானிய சக்தி முற்படுவதால் தான் இது சிவப்பான வலு சர்ப்பம் என்று அதில் வழங்கப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 4வது வசனம் சொல்கிறது, அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களாகிய மூன்றில் ஒரு பகுதியை இழுத்து பூமியில் விழத்தள்ளியது என்று சொல்கிறது. அதாவது இது ஒரு பெரிய நீண்ட தீர்க்க தரிசனமாகும். ஏற்கனவே வானதூதர்களில் மூன்றில் ஒரு பகுதியை சாத்தான் தன்னுடைய பக்கமாக இழுத்திருந்த காரணத்தினால் இந்த தீர்க்க தரிசனம் அப்படி சொல்லுகிறது. இன்று மனிதனை வஞ்சிக்கிற அசுத்த சக்திகளாக இந்த பூமியில் நடமாடி கொண்டிருக்கிற இந்த வஞ்சிக்கிற சக்திகள் தான் சாத்தானால் கீழே விழ தள்ளப்பட்ட இந்த மூன்றில் ஒரு பங்கு வான தூதர்களாகிய சாத்தானிய சக்திகள். வெளிப்படுத்தின விசேஷம் 12:6 சொல்கிறது, ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடிப்போனாள், அங்கே